எனக்கு வணக்கம்ங்கோ, நான் தான் உங்கள் MBA விவசாயி. எனக்கு இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம தோட்டத்தில் என்னென்ன காய்கறி இருக்குது, என்னென்ன விவசாயம் இப்போ கரண்டில் பண்ணிகிட்டு இருக்கோங்க, அது போக கோழி எத்தனை இருக்குது, ஆடு எத்தனை இருக்குது, மாடு எத்தனை இருக்குது, எல்லாத்தையும் ஒரு சின்ன வீடியோவில் பார்த்து போகலாமுங்க. இது வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்மளோட சின்ன மினி விளாக்குன்னு கூட சொல்லலாமுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாமுங்க. எனக்கு நம்ம சேனல் நிறையா பேர் பார்க்குறீங்க, ஆனால் அதை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மட்டும் கொஞ்சம் பாருங்கள். பார்க்குறதெல்லாம் பார்க்குறீங்க, ரொம்ப சந்தோஷமுங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்துட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு சப்ஸ்கிரைபர் கிட்டே இருக்கீங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணி விட்டு அப்படியே அந்த வீடியோவை பார்க்கலாமுங்க. வாங்க. ஸோ நம்மக்கிட்ட பார்த்துட்டிங்கன்னா இப்போ கரண்ட்டில் வந்து பார்த்துட்டிங்கன்னா கத்திரிக்காய் வச்சுருக்கோமுங்க, மிளகாய் இருக்குதுங்க. அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா வெண்டை செடி வச்சுருக்கோமுங்க. இதில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா காப்புக்கு வர அளவுக்கு ஆகி போச்சுங்க. இன்னொரு பத்து நாளில் வந்து பார்த்திங்கன்னா பத்து இருபது இருபத்தஞ்சி கிலோ கத்திரிக்காயுமுங்க மிளகாயெல்லாம் ஆகுமுங்க. அது இல்லாமல் பார்த்துட்டிங்கன்னா தக்காளி நாற்றுங்க. தக்காளி நாற்று வச்சுங்க சொட்டு நீர் பாசனமுங்க. இது ஒன்றுக்கு மட்டும்தானுங்க நம்ம சொட்டு நீர் போட்டிருக்கோமுங்க. மற்றபடி எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா தனியாக தண்ணி விட்டுங்க, வாய்க்கால் போட்டு தானேங்க தண்ணி விட்டுருக்கோமுங்க. ஏன் அப்படி வைக்கிறாங்கன்னு பார்த்துட்டிங்கன்னா தண்ணி செலவு மிச்சமாகும் சொட்டு நீர் போட்டோம்னா. ஆனால் இது வந்து பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் பாது பாத்தி போட்டு அதுக்கு தண்ணி விட்டுட்டு அதை திருப்பி இது திருப்பி அதுக்கு இதுக்கும் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்து சரியாக இருக்குங்க. தண்ணி கொஞ்சம் பத்தாதுங்க. ஸோ அதனால் இந்த சொட்டு நீர் போடுறதுல ரொம்ப பெனிஃபிட் இருக்குங்க. ஆனால் கொஞ்சம் செலவு அதிகமாகுங்க. சொந்த காட்டுக்காரராக இருந்தால் பண்ணலாமுங்க. இது வந்து குத்தகை காடுங்காட்டி கொஞ்சம் கொஞ்சத்துக்கு கொஞ்சம் நாங்கள் பண்ணுறோங்க, கொஞ்சத்துக்கு கொஞ்சம் காட்டுக்காரங்க கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி தராங்க. அதை வச்சுங்க அந்த மாதிரி பாத்தி பாத்தி பண்ணி கொடுத்துட்ருக்கோமுங்க. எனக்கு நம்ம முடிஞ்ச வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா இயற்கை விவசாயம் தான் பண்ணிகிட்டு இருக்கோமுங்க. மேக்ஸிமம் வந்து அந்த கலப்புரம் ப்ளஸ் அது போகன்னு பார்த்துட்டிங்கன்னா மருந்தெல்லாம் அடிக்கிறது இல்லைங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நாட்டு மருத்துவ மூலியமாக தான் போயிட்டுருக்கோமுங்க. ஸோ ஏன் அப்படிங்கும்போது கஸ்டமர்கிட்ட நம்ம கொடுக்க கூடிய பொருள் வந்து பார்த்திங்கன்னா தரமாகவும் ப்ளஸ் அது இல்லாமல் பார்த்துட்டிங்கன்னா நல்லாவும் இருக்கணும். மற்ற மற்ற ப்ராடக்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் அதில் எத்தனை கலப்படம் பண்ணாலும் வந்து பார்த்துட்டிங்கன்னா அது யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். பட் விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கலப்படம் பண்ணும்போது கஸ்டமரை உங்கள்கிட்ட கொண்டு வரும்போது அது அந்த பொருளோட தரம் குறைஞ்சிருங்க. உங்களுக்கு தான் ஹெல்த்தில் வந்து கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் பார்த்திங்கன்னா நாங்கள் இயற்கை விவசாயம் தான் பண்ணிகிட்டு இருக்கோமுங்க. அது போக பார்த்துட்டிங்கன்னா நம்ம நாட்டு விதையில தான் வந்து மேக்ஸிமம் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோமுங்க. எப்படி சொல்கிறேன்னு பார்த்துட்டிங்கன்னா நாட்டு விதை எதுக்காக யூஸ் பண்ணுறேன்னு முதல்ல சொல்லிடணுங்க. நம்ம பாரம்பரிய விவசாயத்தில் வந்து பார்த்துட்டிங்கன்னா எல்லாமே நாட்டு விதையை தான் வச்சு யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ யாருமே அந்த மாதிரி பண்ணுறது இல்லைங்க. எல்லாமே ஹைப்ரிட் ஹைப்ரிட் ஹைப்ரிட்டை நோக்கியே போயிட்டுருக்குங்க. அதில் லாபம் இருக்குது, அதே மாதிரி க்ரோத்தும் இருக்குங்க. பட் ஆனால் வந்து யூஸ் பண்ணுற நம்மளுக்கு ரொம்ப பின்னாடி வந்து பிரச்சனையாகும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ நாட்டு விதை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து கம்மியான விலைக்கு தான் கிடைக்குதுங்க. ஆனால் வந்து பார்த்துட்டிங்கன்னா அதில் பெனிஃபிட்டுங்கிறது கொஞ்சம் கம்மி தானுங்க நாட்டு விதையில். இதே ஹைப்ரிட்டோடைய எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதில் மகசூல் அதிகமாக கிடைக்குங்க. எப்படி சொல்லணும்னா ஒரு கிலோ கத்திரிக்காய் வந்து பார்த்துட்டிங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லா தான் இருக்குங்க. ஆனால் வந்து ஹைப்ரிட் காய்ங்க. இதே வந்து பார்த்திங்கன்னா நாட்டுக்காய் பொறுத்த வரைக்குங்க காய் கொஞ்சம் சிறுசாக தான் இருக்கும். அதில் வர்ற ரிட்டன் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குங்க. பட் ஆனால் வந்து அதோட விலை கம்மியாக இருக்குங்க. அதனால் மேக்ஸிமம் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஹைப்ரிட் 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 தான் பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு கிலோ வர்ற வேண்டிய இடத்துல அஞ்சு கிலோ வந்தால் நம்மளுக்கு தான் லாபங்க. ஆனால் அது சத்தானதான்னு கேட்டால் கண்டிப்பாக சத்தானது கிடையாதுங்க.
இது வந்து பார்த்துட்டிங்கன்னா கத்திரிக்காய்ங்க. கத்திரிக்காய் போட்டு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஒன்றரை மாதம் கிட்ட ஆச்சுங்க. இதுவும் வந்து ஒவ்வொரு சில இடத்துல ரெண்டு காய் மூணு காய் அப்படிங்கிற மாதிரி இருக்குங்க. பெருசாலாம் பெரிய அளவில் விவசாயம் இல்லைங்க, சின்ன சின்ன விவசாயம் தானுங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு ஒரு கால் ஏக்கராக்கு மட்டும்தான் போட்டிருக்கோங்க. ஒரு நூறு இருந்து ஒரு இரநூறு செடிக்குள்ளே மட்டும்தான் இருக்குங்க. அதனால வந்து பார்த்திங்கன்னா இந்த வாட்டி விவசாயம் கொஞ்சம் கம்மி தானுங்க. ஏன்னா கோயம்புத்தூர் சைட்லாம் மேக்ஸிமம் வந்து இப்போது மழை பயங்கரமாக பெஞ்சிட்டே இருக்குங்க. இதுக்கு ஒரு சொல்யூஷனே கிடையாதுங்கிற மாதிரிங்க பேஞ்சிட்டே இருக்குங்க. நாலு நாளைக்கு ஒருக்கா மூணு நாளைக்கு ஒருக்கா தொடர்ந்து பேஞ்சிட்டே தான் இருக்குங்க. கம்மியாக ரொப்பவே காணோமுங்க. உங்கள் ஏரியாவில் மழை இருக்கா இல்லையான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. வாழைக்காய்ங்க ப்ளஸ் அது போக மரநெல்லிக்காய் வந்து நம்மகிட்ட அதிக அளவில் இருக்குதுங்க. நாட்டு மரநெல்லிக்காய் தானுங்க. நீங்கள் கடையில் வந்து வாங்கி சாப்பிட்றதெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா ஹைப்ரிட்டுங்க. அது வந்து பார்த்திங்கன்னா காய் ஒன்று நத்தச்சோட சோடு இருக்குங்க. நீங்கள் சாப்பிட்டா அந்த அளவுக்கு கசப்பு தன்மை இருக்காதுங்க. ஆனால் இந்த எங்கிட்ட இருக்கிற நெல்லிக்காய் பார்த்திங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் சரியான கசப்பாக இருக்குங்க. இதில் ஊறுகாய் போட்டால் அத்தனை அருமையாக இருக்குங்க. அது இல்லாமல் பார்த்துட்டிங்கன்னா தேன் நெல்லிக்காய்ன்னு சொல்லுவாங்க. தேனுக்குள்ளே போட்டு ஊற வச்சுங்க அதுவும் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்குங்க. உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டுதுன்னா கண்டிப்பாக நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள், மெசேஜ் போடுங்க, யூடியூப்பில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் நான் கொரியர் பண்ணி விட்றேன். ப்ளஸ் அது போக இதோட விதையெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா எங்கேயுமே இப்போ கிடைக்கிறதே கிடையாதுங்க. அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா உங்கள்கிட்ட ஏதாவது நாட்டு விதைகள் என்ன விதையாக இருந்தாலும் சரிங்க, நம்மளுக்கு கண்டிப்பாக கொரியர் பண்ணி விடுங்க. நான் வாங்கி யூஸ் பண்ணி பார்க்குறேனுங்க. உங்கள் சைடில் இருக்கிற விதையை வந்து நீங்கள் ஒரு சில இடத்துல போட முடியாது, யூஸ் பண்ண முடியாமல் இருக்குங்க. அது எங்கிட்ட கொடுங்க, நான் கண்டிப்பாக வந்து அதை பராமரித்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு வரணுங்க. எப்படி சொல்கிறேன்னா, இதே நான் வந்து ஒரு விவசாயம் செஞ்சுட்டு இருக்கிறேன்னா எங்கள் என்கிட்ட கொடுங்க, நான் அதை வந்து அதை கொஞ்சம் பெருக்கிங்க, உங்களுக்கு வந்து நான் ரிட்டன் அதை உங்களுக்கு தரேன். இப்போ வந்து ஒரு நாலு விதை அஞ்சு விதை இருக்குன்னா அதை கொடுங்க, நான் வந்து வளர்த்தி ஒரு பத்து இருபது விதையை உங்களுக்கு நான் ரிட்டன் தண்ணி தரேன். அதே மாதிரி எங்கிட்ட இருக்கிற விதையும் நீங்கள் கண்டிப்பாக கேளுங்க, நான் உங்களுக்கு வந்து தர்ற பார்க்குறேன். நம்மக்கிட்ட கத்திரிக்காய் விதை இருக்குதுங்க, அவரைக்காய்ங்க, பீக்கங்காய்ங்க, அரசாணிக்காய் விதை இருக்குதுங்க. எல்லாமே வந்து நாட்டு விதை தானுங்க. எதுவுமே அதில் கலப்படமோ எதுவுமே கிடையாதுங்க. நாங்கள் ஓன்னாக வந்து பார்த்துட்டிங்கன்னா இப்போ ஒரு பத்து செடி இருக்குதுன்னா அதில் நல்லா முத்தின காயை பிடுங்கிங்க, அதை காய போட்டுங்க, பதப்படுத்திங்க, நம்மக்கிட்ட இருக்குதுங்க. வருஷம் வருஷம் இதைத்தான் நாங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது தேவைப்படுது, நீங்கள் வீட்டு யூஸ்க்காகவோ இல்லை அது இந்த சின்ன சின்ன காட்டுக்காகவோ கேட்குறீங்கன்னா கண்டிப்பாக நம்ம வந்து தர்றோமுங்க. அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, கொடுத்துர்லாமுங்க. அதில் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைங்க. எனக்கு இதுக்கு முன்னாடி ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று போட்டிருந்தேங்க. அதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா நம்ம பண்ணுற விளைவிக்கிற பொருளை வந்து டேரெக்டாக வந்து கஸ்டமராக இவங்கக்கிட்ட வந்து கொண்டு வந்து சேர்த்தணும் அப்படிங்கிற ஒரு மோட்டிவில் வந்து அந்த வீடியோ போட்டிருந்தேங்க. அதில் எப்படின்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா மேக்ஸிமம் நம்ம யூஸ் பண்ணுற நம்ம உற்பத்தி பண்ணுற பொருளை வந்து டேரெக்டாக உங்ககிட்டயே கொடுக்கலாமுங்க. ஏன் அப்படிங்கும்போது மார்க்கெட்டில் கொடுக்கும்போது பார்த்துட்டிங்கன்னா அதில் எங்களுக்கு எந்த ஒரு பெனிஃபிட்டும் இல்லைங்க, எந்த ஒரு லாபமும் இல்லைங்க. தரகருக்கு வந்து கொடுக்கணுங்க. அது போக வந்து நம்ம அங்கே வச்சிருக்க சுங்கம், கமிஷனு ப்ளஸ் இதெல்லாம் போக நம்மளுக்கு என்ன கிடைக்குன்னா ஒன்றும் இல்லைங்க. கையில் ஒன்றும் வரதில்லை, கொஞ்சம் கையில் ஒன்றும் நிற்கிறதில்ல. அப்படி இருக்கும்போது எங்கிட்ட பார்த்திங்கன்னா மாட்டு பாலில் ஆரம்பிச்சுங்க, கோமயத்தில் ஆரம்பிச்சுங்க, எல்லாமே ஏ டு செட். நெல்லிக்காய் இருக்குங்க, கத்திரிக்காய், மிளகா, வெங்காயம், தேங்காய் எல்லாமே நம்மகிட்ட இருக்குங்க. அதை கஸ்டமர் அவங்கக்கிட்ட அந்த அன்னைக்கு மார்க்கெட் ப்ரைஸ் என்னவோ அதை நாங்கள் அப்படியே உங்களுக்கு கொடுத்துறோம். நீங்கள் அதை வாங்கி யூஸ் பண்ணிக்க. நீங்கள் கடையில் வாங்கும்போது உங்களுக்கும் லாபம் நட்டம், எங்களுக்கும் நட்டம்.
உற்பத்தி பண்ணுற நாங்களும் நட்டப்படுறோம், யூஸ் பண்ணுற நீங்களும் நட்டப்படுறீங்க. ஆனால் நடுவில் ஒருத்தர் மார்க்கெட்டில் இருக்கார் தெரியுங்களா, அதாவது இடைத்தரகர்னு சொல்லுவாங்கள்ல, அவங்க தான் அதில் பெனிஃபிட் ஆகுறாங்க. எப்படின்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட நம்மக்கிட்ட ஒரு பத்து ரூபாய்க்கு வாங்குறாங்கன்னா உங்ககிட்ட இருபது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. நம்மளுக்கு நாங்களும் நட்டப்படுறோங்க, நீங்களும் நட்டப்படுறீங்க, நீங்களும் இருபது ரூபா கொடுத்து வாங்குறீங்க, நாங்களும் பத்து ரூபா மட்டும் தான் வாங்கிப்போம். இடையில ஒருத்தர் இருக்கார் தெரியுங்களா, அவருக்கு இடையில ஒருத்தர் இருக்கிறத வந்து பார்த்துட்டிங்கன்னா லாபம் சம்பாதிக்கிறாருங்க. நான் அவர் தப்பு சொல்ல வரலைங்க, அவரோட தொழிலே அதுதானுங்க. இருந்தாலும் வந்து பார்த்துட்டிங்கன்னா நான் இது ஒரு சின்னதாக ஒரு பிளான் பண்ணியிருக்கேன், ஒரு சின்ன ஐடியா இருக்குங்க. உங்களுக்கு யாராவது இந்த ஐடியாவில் வந்து ஓகே, இல்லை வந்து இதில் ஏதாவது இந்த மாதிரி மாற்றலாம், இந்த மாதிரி இல்லாட்டி வந்து வேறு ஏதாவது பிளான் பிளான் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஐடியா இருந்ததுன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். நம்மளோடது வந்து கோயம்புத்தூர்ல தானுங்க நம்ம இருக்கிறோம். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா கண்டிப்பாக கோயம்புத்தூர்காரங்க வந்து டேரெக்டாக நம்ம காட்டிலேயே வந்து வாங்கிக்கோங்க. அதில் ஒன்றும் தப்பு இல்லைங்க. அதுக்கு உண்டான வேலையை நாங்கள் பார்த்து பண்ணி கொடுத்துட்றோமுங்க. எங்களுக்கு பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப நட்டமுங்க, அதில் ஒரு பெனிஃபிட்டும் கிடைக்கிறது இல்லைங்க. அந்த ஒரு காரணத்துக்கு தானுங்க இந்த மாதிரி ஒரு பிளான் பண்ணிக்கிறேங்க. பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. உங்களுக்கு யாராவது தெரிஞ்சவங்க இந்த மாதிரி வந்து பண்ணலாம், இந்த மாதிரி விவசாயம் வந்து புது விதமாக ஸ்டார்ட் பண்ணலாம், பிளான் பண்ணலாம் அப்படிங்கும் வந்து அவங்களுக்கும் நீங்கள் இந்த விஷயத்த நீங்கள் ஷேர் பண்ணுங்கள் கண்டிப்பாக. அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா நம்மக்கிட்ட மாடுங்க, மாடு வந்து பார்த்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஆறு மாடு கிட்ட இருக்குங்க. அது போக கன்று குட்டிகளுங்க, ஆடு கோழி எல்லாமே பண்ணிகிட்டு இருக்குங்க. எல்லாமே இதே மாதிரி தான் பிளான் பண்ணியிருக்குங்க. பால் ஆரம்பிச்சுங்க, கோழி எல்லாமே வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்ககிட்ட வந்து டேரெக்டாக வந்து சேல்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளானில் இருக்குங்க. மறக்காமல் உங்களுக்கு இந்த மாதிரி ப்ராடக்ட்லாம் தேவைப்பட்டதுன்னா நம்மளோட நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க, கமெண்ட் பண்ணுங்கள். எல்லா கமெண்ட்ஸுக்கும் நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மக்கிட்ட பூவும் அவைலபிளாக இருக்குங்க. இது வந்து எந்தளவுக்கு சாத்தியம்னு தெரிலங்க. நம்ம எந்தளவுக்கு வந்து உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்த முடியும்னு எனக்கு தெரில. ஸோ இது ஒரு ட்ரை தான், பார்க்கலாம் எந்த அளவுக்கு இது ரீச் ஆகுது என்னன்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் நான் இந்த மாதிரி நல்ல நல்ல கண்டென்ட்டாக போடுறதுக்கு நான் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கேன். So thank you for all, thank you for வாட்சிங்.